டொண்டொடை. நான் உங்கள் ஜோதி. இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்றத நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் ஜோதி என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். எதுக்காக இப்போ பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்னோட நம்பருக்கு கால் பண்ணி ட்ரை பண்ணிகிட்டே இருந்தாங்க. எல்லாரும் பிஸி பிஸின்னு வருதுன்னு கேட்டுட்டு தான் இருக்காங்க. அது ஏன் பிஸின்னு வருதுன்னா, எல்லாரும் ஒரே டைமில் கால் பண்ணுறதால பிஸின்னு வருது. ஒரு சில பேர் தவறாகவும் பேசுகிறாங்க, நல்ல உள்ளவங்களும் இருக்கீங்க. முக்கியமாக இந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்காக மட்டும்தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட பேச வந்திருக்கேன். வெளிநாட்டுக்கு இங்கேருந்து ஃபேமிலியை விட்டு, அப்பா அம்மா விட்டு, அண்ணன் தம்பி விட்டு, குழந்தைங்களாம் விட்டுட்டு எதுக்காக வெளிநாட்டுக்கு போகிறாங்கன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், எனக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா கஷ்டப்பட்டு சம்பாரித்து நம்ம பிள்ளைங்கள நல்லபடியாக காப்பாற்றணும், நம்ம ஒய்ஃபை நல்ல மாதிரியாக வச்சுக்கணும், நல்ல வீடு கட்டணும், நம்மளும் முன்னுக்கு வரணும் அப்படின்ற கஷ்டத்தை நினச்சி தான் எல்லா சந்தோஷங்களையும் விட்டு வெளிநாட்டுக்கு போகிற உறவுகளுக்காக தான் இந்த வீடியோ. ஒரு டைம் பாஸ்க்காக வந்து ஒரு அண்ணா ஒரு கால் பண்ணுறாரு. அம்மா எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டாலும் பரவாயில்ல, அவர் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, கால் பண்ணி தவறாக பேசும்போது அப்போ ஒரு விஷயம், உனக்கு என்ன வேணால் செய்கிறேன், என்ன சொல் என்ன வேணும்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய கால் அது மாதிரி தான் எனக்கு வருது. நான் அடுத்த கேள்வி என்ன கேட்டேன் அப்படின்னீங்கன்னா, அண்ணா நீங்கள் எதுக்காக ஃபாரின் போனீங்க, ஃபேமிலியை விட்டு குழந்தைங்களை விட்டு எதுக்காக போனீங்க அப்படின்னு கேட்டேன். கஷ்டத்தோட சுச்சுவேஷன் தான். அப்போ கஷ்டத்தோட சுச்சுவேஷன்னா உங்களுக்கு எப்போல்லாம் மன வருத்தமாக இருக்கோ குழந்தைங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க, தன்னுடைய ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க, இவங்களுக்கு எல்லாமே ஃபோன் பண்ணி பேசினா மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்.